வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எழுபத்தி ஒன்று, கூட்டுறவு முறையில் சாப்பாட்டு விடுதிகள். வீட்டுக்கு வீடு சமைத்து உண்ணும் செய்கை வீண் செலவே. இதனை எதிர்காலத்தில் நாம் தீட்டுகின்ற திட்டத்தில் முதன்மையாக திறமையுடன் ஆராய்ந்து திருத்த வேண்டும். கூட்டுறவு முறையினிலே சமையல் வேலை குறைந்த செலவில் நடத்தி பழக வேண்டும். நாட்டுப்புறங்களிலும் இந்த திட்டம் நாளுக்கு நாள் பரப்ப முயல வேண்டும். நம் தேசத்தில் நாம் சொல்வதற்கு கொஞ்சம் அவமானமாக இருந்த பொழுதும், ஒரு காலத்தில் மனிதர்கள் அனைவரும் சேர்ந்து உணவு அருந்துவது என்பதே நினைத்துக்கூட பார்க்க முடியாத செயலாக இருந்திருக்கிறது, ஜாதி மத சம்பந்தமான பல பிணக்குகளால். இன்று அதை மாற்றிய பெருமை உணவு விடுதிகளையே சேரும். என்றாலும் இந்த ஹோட்டல்ஸில் பணம் அதிகமாக சேர்க்க வேண்டும் என்ற வியாபார நோக்கத்திற்காக சுகாதாரத்திற்கு முரணாக கூட உணவு தயார் செய்கிறார்கள். இதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கில்லை என்றாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வேளைக்கும் சமையல் செய்து கொண்டிருப்பது என்பது மனிதர்களுக்கு கால விரயம்தான். இந்த குறையை நீக்குவதற்கு நாம் முதலில் நகரங்களில் கூட்டுறவு முறையில் உணவுச் சாலைகளை நிறுவ வேண்டும். அருட்தந்தையின் இந்த கனவுதான் அம்மா உணவு திட்டம் என்று தமிழகத்தில் நடைமுறைக்கு வந்தது. குறைந்த செலவில் எளிய உணவு மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. அதை நாம் நன்கு விரிவுபடுத்தி செயலுக்கு கொண்டு வர வேண்டும். வேண்டுபவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சிறிய தொகை கொடுத்து சுகாதார முறையில் தயாரிக்கப்பட்ட உணவை பெற்றுக்கொள்ளும் வசதி வேண்டும். இதனால் சமூக ஒற்றுமை, சிக்கனம், ஆரோக்கியம் யாவும் அதிகரிக்கும். ஒரு சிலர் கேள்வி எழுப்பலாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணவு சரி வருமா என்று. பொதுவாக நாம் அன்றாடம் உணவில் பயன்படுத்தக்கூடிய சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு என்பவற்றை பொதுவாக தயார் செய்து கொள்ளலாம். மற்றபடி பிரத்யேகமாக தேவையான சில உணவு வகைகளை விருப்பம் போல் அவரவர்கள் சிறிய அளவில் தங்கள் வீடுகளில் தயாரித்து கொள்ளலாம். இதை நாம் முதன்மையாக கவனம் செலுத்தி செயலுக்கு கொண்டு வர வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.